வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு பல சோதனைகள் வந்தாலும் அதை சாதனைகளாக மாற்றக்கூடிய அனைத்து திறமைகளும் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு பல துன்பங்கள் விஜய் அவர்களுக்கு கிடைத்தாலும் கூட அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு ஏதேனும் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு இருக்கிறது. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு பின்னணியில் இருப்பது திமுக தான். குற்றவாளி யார் என்பதை சிபிஐ துறையினர் நிச்சயமாக கண்டுபிடிப்பது உறுதிதான். விஜய் அவர்களை மக்கள் ஒருபோதும் தண்டிக்க மாட்டார்கள். அவர் மீது எந்த ஒரு தவறும் கிடையாது. அவர் நடித்த ஜனநாயகன் படத்திற்கு கூட மாநில அரசும் மத்திய அரசும் பல சிக்கல்களையும் தடைகளையும் கொடுத்து வருகிறது. இத்தனை வருடங்களாக நடித்த விஜய் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சென்சார் மூலமாக கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது கிடைக்கிறது என்றால் என்டிஏ கூட்டணியுடன் விஜய் அவர்கள் வர வேண்டும். இருபது தொகுதிகள் கொடுக்கிறோம், அதை வாங்கி கொண்டு என்டிஏ கூட்டணியின் தலைமையை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் என்று மோடி அரசாங்கம் எவ்வளவுதான் மிரட்டினாலும் நிச்சயமாக தமிழக மக்களுக்கு பயனுள்ளதாகவே தான் இருப்பேன். அதில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் எனது மக்கள் அதை சாதனையாக எனக்கு மாற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் விஜய் அவர்கள் இருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. விஜய் அவர்களுக்கு பல துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தபோதிலும் கூட அதை முறியடித்து சாதனைகளாக மாற்றக்கூடிய முழுமையான பொறுப்பு தமிழக மக்களுக்கு இருக்கிறது. விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட்டணிகள் வந்தாலும் சரி, கூட்டணிகள் வரவில்லை என்றாலும் சரி, தமிழகத்தில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கூட்டணி வரவில்லை என்றால் தனித்தே போட்டியிடுவார். விஜய் அவர்களது முகம்தான் வேட்பாளர்களது அடையாளம் என்பதையும் ஓட்டுக்களுக்கு நிச்சயமாக பணத்தை கொடுப்பதோ பரிசு பொருட்களை கொடுப்பதோ கிடையாது. திமுகவையும் அதிமுகவையும் வீழ்த்தி தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அரசியலை தமிழக மக்கள் நிச்சயமாக அங்கீகரிப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் விஜய் அவர்கள் பல சோதனைகளை கடந்து சாதனையை நோக்கி செல்வார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களுக்கு நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும். சோதனைகள் அனைத்தையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய நிச்சயமாக தமிழக மக்கள் அதை உறுதி செய்வார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். விஜய் அவர்கள் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது என்டிஏவுடன் கூட்டணி வைக்கலாமா என்பதை உண்மையான தொண்டர்களும் தமிழக மக்களும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். விஜய் அவர்கள் தொடர்பான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.